ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபதாவது தலைப்பு புராணம். பல வரலாறுகளிடை தொடர்பு தொடர்ச்சி. திருவழுந்தூர் கும்பகோணம் குறித்த பல க்ஷேத்திரங்கள் ஒன்றுக்கொன்று கிட்ட கிட்ட இருப்பவை. இவை ஒரு நாலைந்து மைல் ரேடியஸுக்குள் அகப்பட்டுவிடும். இதைவிட விஸ்தாரமான ஸ்கேலில் தூர தூர இருக்கிற க்ஷேத்திரங்களின் பரஸ்பர சம்பந்தத்தை சொன்னால் ஸ்தல புராணங்கள் கட்டுக்கதை இல்லை என்று இன்னும் திடமாகத் தெரியும். சொல்கிறேன். ராமேஸ்வரம், வேதாரண்யம், பட்டீஸ்வரம் என்ற மூன்று க்ஷேத்திரங்கள் மேலே சொன்னவை மாதிரி கிட்டே கிட்டே இருப்பவை அல்ல. ராமேஸ்வரம் ராமநாதபுரம் ஜில்லாவில் தெற்கு சமுத்திர கோடியில் இருக்கிறது. வேதாரண்யம் தஞ்சாவூர் ஜில்லாவில் ஒரு கோடியில் சமுத்திரக்கரையில் திருத்துறைப்பூண்டி தாலுகாவில் இருக்கிறது. அதே ஜில்லாவில், ஆனால் அதற்கு ரொம்பவும் தள்ளி கும்பகோணத்துக்கு பக்கத்தில் பட்டீஸ்வரம் இருக்கிறது. இப்படி ஒன்றுக்கொன்று தூரத்தில் உள்ள ஸ்தலங்களில் ஒரே வரலாறு சரடு மாதிரி இழையோடுகிறது என்றால் அதை பொய்யென்று சொல்ல முடியாதுதானே. இந்த மூன்று ஊர்களிலும் ஈஸ்வரன் கோவிலில் ராமலிங்கம் என்ற பெயரில் லிங்கம் இருக்கிறது. மூன்றும் மகா க்ஷேத்திரங்கள், ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் சம்பந்தமுள்ள க்ஷேத்திரங்கள் என்ற மகிமை அவற்றுக்கு இருக்கின்றன. அதோடு கூட இந்த மூன்று இடங்களிலும் நாராயணாவதாரமான ஸ்ரீராமன் லிங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார் என்பதால் சைவ வைஷ்ணவ ஒற்றுமைக்கும் இவை பலம் கொடுப்பதாக இருக்கின்றன. இதல்லாமல் மற்ற விசேஷங்களும் கொண்ட க்ஷேத்திரங்களாக இவை இருக்கின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.